வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு Fish Gravy தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயமும் சோம்பும் போட்டு தாளிச்சிக்கலாம். அதோட 2 காஞ்ச மிளகாயை நான் வந்து கிள்ளி போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். கைப்பிடி அளவு பூண்டை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பூண்டு நல்லா வதங்கட்டும். அதோட கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து டின் ஃபிஷ்ஷு தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம், சார்டின் ஃபிஷ்ஷு. ஸோ அதுக்கு தேவையான உப்பு வந்து அந்த டின் ஃபிஷ்லேயே இருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். இப்போ வந்துட்டு அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இது மூணும் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ஃபிஷ் வந்து சாஸ்குள்ளே இருக்கும், டொமேட்டோ சாஸ்குள்ளே. அதனால் கொஞ்சம் இனிப்பாக இருக்குங்கிறதுனால காரத்துக்கு நான் வந்து பெப்பர் வந்து போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டின்னில் வந்து ஃபிஷ் இருக்குது, 4 துண்டுகள் இருக்கும் இதில். இப்போ இந்த குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பித்தோன்னே இந்த மீன் துண்டுகளை வந்து நம்ம இதில் போட போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது கிடையாது. நம்ம முதல்ல குழம்ப கொதிக்க வச்சுட்டு தான் இந்த மீனை போட போகிறோம். இந்த மீனை போட்டோன்னே ஒரு கொதி வந்தால் போதும். லேசாக அதை வந்து நம்ம விரித்து விட்டோம்னாக்க அந்த கிரேவி வந்து அந்த மீனுக்குள்ளே போயிட்டு சாந்துரும். நல்லா ஒரு நல்ல இனிப்பு புளிப்பு சுவையோட நல்ல காரமாகவும் இருக்க இந்த மீன் கறியை நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்ச இந்த மீனை வந்து நம்மளும் யூஸ் பண்ணலாம். அதிகமான அளவில் ப்ரோட்டீனும் கால்சியமும் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.